அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு காலையில் நியூஸ் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதில் ஒரு நாலு காலம் செய்தி வந்துருது. கோவை மாவட்டத்தில் எண்ணூற்றி முப்பத்தி ஆறு மாணவர்கள் தமிழ் பாடத்தில் தேர்ச்சி பெறவில்லை. மாவட்ட ஆட்சியர் காரணம் என்ன என்பதை கண்டறியும்படி கல்வித்துறைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அந்த செய்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. முதல் இது, சொல்லித்தர ஆள் தேவைப்படாத மொழி தாய்மொழி. தானாக நம்மளால் பேச முடியும் பிறந்ததுலேருந்தே, அதனால தான் அது தாய்மொழி. அப்படிப்பட்ட ஒரு தாய்மொழியில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் எண்ணூற்றி முப்பத்தி ஆறு பேர் ஃபெயில். முதல் கேள்வி, தமிழ் பாடம் போதிக்கிறதுக்கு போதுமான ஆசிரியர்கள் இல்லையா? ரெண்டாவது, இருக்கிற தமிழ் ஆசிரியர்களுக்கு தமிழ் சரியா சொல்லி கொடுக்கிற அளவுக்கு திறமை இல்லையா? மூணாவது, இந்த வருஷம் தமிழ் கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக இருந்ததா? இந்த மூன்று கேள்விகள் அதில் எழுப்பப்பட்டிருந்து. ஒரு கல்வியாளன் அப்படிங்கிற முறையில் என்னை பொறுத்தவரையில் அது மெட்ரிக் பள்ளி ஆகட்டும், சிபிஎஸ்சி பள்ளி ஆகட்டும், எந்த ஒரு பள்ளியாக இருந்தாலும் நாம் பாடங்களுக்கு கொடுக்கின்ற முக்கியத்துவம் மொழி பாடங்களுக்கு கொடுக்கவில்லை என்பது இருநூறு சதவீத உண்மை. தமிழை பொறுத்த வரைக்கும் தமிழ் டீச்சர்கிட்ட சொல்லிவிடுவாங்க, மிஸ் பார்த்துக்குங்க, மனப்பாட பகுதி அது இது கரெக்டாக பார்த்து ஃபெயிலியர் வரக்கூடாது தமிழில், அது மட்டும் பார்த்துங்க. இதுதான் மெட்ரிக் பள்ளிகளின் சிபிஎஸ்சி பள்ளிகளின் கல்வி தந்தைகள் தமிழுக்கு கொடுக்கின்ற மரியாதை. இப்போ என்னுடைய கேள்வி, ஏன் இந்த நிலை? ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவன், மெட்ரிக் பள்ளி மாணவன், தமிழிலே விடுமுறை விண்ணப்பம் எழுத தெரியவில்லை. விடுமுறை விண்ணப்பம் ஏங்க போறீங்க? சொந்த ஊர் பேரே தப்பு தப்பாக எழுதுறாங்க. பத்தாம் கிளாஸ் படிக்க கோயம்புத்தூர்னு எழுத சொல்லுங்கள். ஒரு இருபது பேரை கூப்பிட்டு கோயம்புத்தூர் அப்படின்னு எழுத சொல்லுங்கள், சிதம்பரம்னு எழுத சொல்லுங்கள். எல்லாருமே கரெக்டாக எழுதுறானான்னு பாருங்கள். தவறு எங்கே இருக்கிறது? Everything lies in the system. சிஸ்டத்தில் கோளாறு சார். தாய்மொழிக்கு நாம் கொடுக்கின்ற மரியாதை அவ்வளவுதான். இன்றைய தலைமுறை தாய்மொழி தெரியாமல் வளர்கிறது. பனிரெண்டாம் வகுப்பு வரை ஒரு மாணவன் தாய்மொழி தெரியாமல் வளர்கிறான். அதை அந்த பெற்றோர் பெருமையாகவும் சொல்லிக் கொள்கிறான். என் பிள்ளைக்கு தமிழே ப்ராப்பராக வராது miss, but English, my daughter is excellent in English. இதை பெருமையாக எத்தனை கல்யாண வீட்டில் அம்மா அவங்க சொல்லிக்கிறாங்க.
அதை விட இன்னொரு கொடுமைங்க, இப்போ இன்ஜினியரிங் கல்லூரிகளில் முதல் வருஷத்தில் தமிழ் பாடம் கண்டிப்பாக நடத்தணும் அப்படின்னு அதுக்கு புக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணி அதுக்கு தமிழ் பேராசிரியர் நியமனம் பண்ணியிருக்காங்க. தனியார் கல்லூரிகள்லாம் ஒரு ரவுண்டு போய் பாருங்கள், அந்த தமிழாசிரியர்கள் அட்மிஷன் டீமில் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு உக்காந்து முந்நூறு கான்டாக்டு இரநூறு கான்டாக்டு ஃபோனில் பேசின்னு இருப்பாங்க. அங்கே இருக்க பதவியில் இருக்க ஆளுங்களை கேளுங்க, பிரின்ஸிபல் அவங்கவுங்கள ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க, அடாது பையன் படிச்சுக்குவாங்க, எங்களுக்கு தேவை அட்மிஷன், மேனேஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் பதில் சொல்லணும். இதுதான் சார் என்னைய தமிழ் நிலைமை. சரிங்க, இப்படி தான் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வாத்தியார் வந்து ஹோம்ஒர்க் கொடுத்தாருங்க. மறுநாள் ஹோம்ஒர்க் செக் பண்ணுறதுக்கு யார் யாரெல்லாம் ஹோம்ஒர்க் செய்யலையோ அவங்கெல்லாம் பெஞ்ச் மேலே ஏறி நில்லு அப்படின்னு சொன்னாருங்க. எல்லாரும் ஏறி நின்னாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை மட்டும் பயங்கரமாக அழுகுற மாதிரி நிற்கிது. ஆசிரியருக்கு பரிதாபமாக போச்சு. அந்த குழந்தைய கிட்ட கூப்பிட்டார். ஏண்டாம்மா ஏன் அழுற, ஏன் ஹோம்ஒர்க் செய்யலை அப்படின்னு கேட்டார். அந்த குழந்தை, சார் எனக்கு அந்த வீட்டு பாடம் கொடுத்தது புரியல சார் அப்படின்னு. புரியலைன்னா நீ அம்மா கிட்ட கேட்க வேண்டியது தானே அப்படின்னு சொன்னார். அந்த குழந்தை உடனே சொல்லிச்சு, எனக்கு அம்மா இல்லை சார் அப்படின்ச்சு. ஆசிரியருக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஐயோ, அம்மா இல்லாத குழந்தையா நாம பெஞ்ச் மேலே ஏறி நிற்க வச்சோம், எப்படிப்பட்ட குடும்பக்காரன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கிட்ட கூப்பிட்டு தோளை தட்டி கொடுத்து, சரிடா அம்மா, அம்மா இல்லை, அப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்த அப்புறம் அவர்கிட்ட கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னார். உடனே அந்த குழந்தை, எனக்கு அப்பாவும் இல்லை சார் அப்படின்ச்சு. அவருக்கு உடனே மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. நாம் எவ்வளோ பெரிய கொடுமைக்காரன், அப்பா அம்மா இல்லாத குழந்தைய பெஞ்சு மேலே ஏற்றி நிற்க வச்சு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய பார்த்தாரு. குழந்தை, இனிமேல் நீ கவலைப்படாத, உனக்கு அப்பா அம்மா எல்லாமே நாங்கள் ஆசிரியர்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம், உனக்கு எதை பற்றியும் கவலைப்படாதன்னாரு. சொல்லிட்டு கடைசியாக கேட்டார், இப்போ நீ வீட்டில் யார் கூடமா இருக்க அப்படின்னாரு. நான் மம்மி டாடி கூட தான் சார் இருக்கேன் அப்படின்னுச்சு. இதாங்க நிலைமை. வாழ்க வளமுடன்.